அதான் மேடம், நம்ப முடியாத உண்மை, நம்பிக்கை நம்ப முடியாத உண்மைன்னா என்ன நடக்குது, நம்ப முடியாம இருக்கியா, ஆனா உண்மையா இருக்க, அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வரணும். என்ன நடக்குது, ஆ கண்ணுக்கு நல்லா தான் தெரியுது, நல்லா பாக்குது, ஆனா எப்படி நம்புறது, நம்ப முடியாம ஒரு உண்மை. அதான் madam.
Next, explore nature, land, explore river, satellite, explore the sky. More பண்றது. Next, building cities, cutting down tree. மரத்தெல்லாம் வெட்டுறோம். மரத்தை வெட்டுங்க, நோ ப்ராப்ளம். அதே மாதிரி மரத்தை மூணு மரத்தை நடுங்க எங்கேயாச்சும். அது சார்பா நூறு மரம்னா முந்நூறு மரத்தை நடுங்க, பாதுகாக்குங்க. இதான் உங்க குழந்தைகள். இந்த மரத்தை வெட்டி அதை பதியை கொண்டு போயிட்டு பண்ணுங்க, நோ ப்ராப்ளம். இயற்கை உங்களுக்கு கொடுத்துரும். அதே மாதிரி பிரதி முப்பது வருஷமா எல்லாம் இப்ப இருந்தது, இப்ப இருந்தது இல்லை. எல்லாம் மக்களோட ஆசைகள். Next, coal mine. Coal mine இதுக்கு கறி எடுக்கணும். இவ்வளோ ஓட்ட போடணும், இவ்வளோ பூமி ஜாமான் இருக்கணும் சார். நம்மளாம் வந்து நம்ம பல்ப்ல லைட்ல குறைஞ்சாக்கா இன்னும் குறையும். கோல்டு மைன், யாரு கோல்டு மைன் பார்த்துருக்கீங்க? ம் கோல்டு மைன் யாருக்கு போயிருக்கீங்க சார்? கோல்டு மைன் எங்க இருக்கு? தமிழ்நாடு கழுத்துல இருக்கு. எங்க சார் இருக்கு? தமிழ்நாடு கழுத்துல, தமிழ்நாடு கையில, தமிழ்நாடு இங்க எல்லாமே இங்க தான் இருப்பாங்க. வேற எங்க உங்களுக்கு தமிழ்நாடு தான் ஃபுல்லா இருப்பாங்க. உண்மையா கல்யாணம் எப்படி போடுவாங்க? எங்க வராங்க? தமிழ்நாடு இருக்கு. வடநாட்டு வரல. வடநாடு கிறிஸ்டல்ஸ் சில்வர் அந்த தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கு. உள்ள பயங்கரமா. நீங்க எத்தனை சவரம் மேடம்? எத்தனை சவரம் போட்டிருக்கீங்க? ரெண்டு லேயர் போட்டிருக்கீங்க மேடம். ஏழு லேயர், ஏழு. எத்தனை எத்தனை மேடம்? அவர் வேற போட்டிருக்காரு. எங்கே சார் தம்பி, where is coming from? You imagine where is coming from? Sir, நான் ஒரு ஃபேக்டரி போனேன் சார், கோல்ட் மைன். ஒரு பெரிய வண்டி போகுது சார், அதுல முப்பது டன் என்ன மேடம்? இல்ல, முப்பது டன் இது மண்ணு. அந்த மண்ணு போய் ப்ராசஸ் பண்ண பத்து கிலோ கிராம் கூட இல்ல, பத்து கிராம் சந்தோஷம் சொல்றாங்க மேடம். இங்க பார்க்கிற மாதிரி அங்க கோல்டு கோல்டு நினைக்காதீங்க, அதெல்லாம் ஒண்ணே இல்ல தெரியுமா சார்? அவ்வளவு மண் எடுத்து ஒரு பத்து கிராம் போட்டா கூட அவன் சந்தோஷப்பட சொல்றான். அவ்வளவு மண்ணு கொண்டு போயிட்டு ப்ராசஸ் பண்ணி சயனைட பாய்ப்பாங்க. சயனைட் சயனைடு பாய்ச்ச பிறகுதான் அந்த கோல்டே வருது. இது எத்தனை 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 மண்ணு மேடம், எத்தனை மண்ணு.
No, I'm not joking. Diamond. எவ்வளோ எவ்வளோ பூமியை தோண்டும் டைமண்ட் இருக்குது மேடம். நான் ஒன்று எடுத்தா டைமண்ட் வரும் உங்களுக்கு. சார் கோல்டு கருப்பா இருக்க மேடம், கருப்பு மண்ணு, கருப்பு மண்ணு. அந்த கருப்பு மண்ணு போட்டு சைனேட் பண்ணி தான் எடுப்பாங்க. ஒரு இடத்துக்கு போறான் மேடம், அவன் எடுக்கிறான் எடுக்கிறான், எடுத்து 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 லோடு வச்சுருக்காங்க, எடுத்துக்காங்க. ஆனா ஒரு மாசமா தான் வச்சு, ஒரு மாசமா தான் வச்சு அந்த மண்ணை டிக் பண்ணி போயிருக்கான் மேடம். நான் கேட்டேன், எப்படி அவன் என்ன பண்றான் சார்? மெர்க்குரி, அந்த அழுக்கான மண்ணை கொண்டு போய் மெர்க்குரியில போடணும். அந்த மெர்க்குரி போடணும் சார். என்ன பண்ண மெர்க்குரி என்ன பண்ணோம்? கோல்ட சாப்பிட்டு, மெர்க்குரி மட்டும் தான் கோல்ட சாப்பிடும். அந்த சாப்பிட்ட பிறகு ஊத்துவோம், இந்த மண்ணெல்லாம் வீசிடும். திருப்பி அந்த கோல்டு எப்படி எடுக்குது? சூடு காமிப்பாங்க. அந்த சூடு காமிக்க காமிக்க மெர்க்குரி வேப்ப பண்ணும் சார், மிச்சம் கோல்டு சார். அந்த மெர்க்குரி பண்ணும் போது சார், மெர்க்குரி தான் மூக்குல போவோம். அந்த பேப்பரு அவனுக்கு கேன்சர் வந்துடும். நீங்க பத்திரக்காரருக்கு போங்க, நீ கேளுங்க, அந்த கோல்டு எப்படி வந்தா அவங்க பாய்ப்பான், நெருப்பு பாய்ப்பான், இல்லை மெர்க்குரி பாய்ப்பான் மேடம். அந்த மெர்க்குரி கோல் பண்ணும். அவங்களாம் வந்து ரொம்ப பிரச்சனை இருக்கும். ரிமெம்பர், எவ்வளவு எவ்வளவு கோல் போடுறீங்களோ அவங்களால பூமியில ஓட்ட கோல் மேடம். So much of so much. சும்மா கூகுள் பண்ணுங்க கோல்ட் மைன். அப்புறம் பாருங்க எவ்வளோ பெரிய பூமியில வந்து மண்ணை எடுத்து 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 அவ்வளோ கோல்ட் மைன். ஆப்பிரிக்கா இங்க இருக்கு, இங்க இருக்கு கோல்ட் மைன். இந்தியா
நெய்வேலி நெய்வேலி.
நெய்வேலி. யார் அங்க இருந்து யாரும் பாத்துக்கலாம்? அந்த மைன் பாத்துக்கலாம் மேடம், பாத்துக்கலாம். எப்படி இருக்கு? எவ்வளவு பெரிய ஆழம், எவ்வளவு பெரிய ஆழம், பெரிய ஆழம். கொஞ்சம் நஞ்சம் இல்லை சார், அவ்வளவு ஆழமா இருக்கும். எடுத்து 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 போட்டு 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 இன்னும் போயிட்டு இருக்காங்க. எக்ஸாக்ட்லி. யாராச்சும் இயற்கை நன்றி சொல்லிருக்காங்களா? நன்றி சொல்லுங்க மேடம், நன்றி சொல்லுங்க. No problem. நம்மளால அவங்களால நம்ம எவ்வளவு நல்லது நடக்குது. நெக்ஸ்ட் வந்து மரம், மரம் எவ்வளவு மரங்கள் இருக்கு. அதை கொண்டு போய் உங்களுக்கு வேண்டாம் எங்க வீசுறீங்க சார்? வேண்டாம் சாமி படம் கல்பு எங்க வீசுறீங்க சார்? மரத்துல போய் வைக்கிறது. ம் அந்த மரம் அந்த கயிறு அறம் ஏன்னா வர முடியாது, அறம் சார். மரத்தால போய் என்னாச்சும் வீசாதீங்க சார். அதுவும் ஒரு உயிர் தானே. அவங்க எவ்வளவு கஷ்டப்படுது. ஒரு புயல் வருது, ஆடுதா சார், அது உருவாம எப்படி பிடிச்சிட்டு இருக்கு பாத்தீங்களா? நீங்க மலை அரடி போகல சார், சில மரங்கள் சைடுல நிற்கும். எப்படி அந்த மரத்தை பிடிச்சிட்டு உருவாம பிடிச்சி பாத்தீங்களா? பாத்துக்கிறீங்களா? அந்த வேறு எப்படி பிடிக்குது, எவ்வளவு கஷ்டப்படு. ஒரு பெரிய அந்த பாடு விழுந்துரும். எவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்க அந்த இதெல்லாம் பிடிச்சிருக்கும். அந்த மாதிரி இதுல ரொம்ப கஷ்டப்படுது. அதனால நம்ம போயிட்டு கண்டுதான் போறாரு. எவ்வளவு மரத்தை சுத்த சுத்த அந்த மரம் சுத்த போயிடும். எத்தனை பேர் மரத்தை ஹீல் பண்ணிருக்கோம்? ஏதாச்சும் வந்திருக்கீங்களா? எல்லா கிளாஸ்லயும் நம்ம கொண்டு போய் மரத்தை வச்சு ஹீல் பண்ணுவோம். நீங்க திருவண்ணாமலை எந்த மரத்தை ஹீல் பண்ணுவோம் சார்? திருவண்ணாமலையில மாங்காய் மரத்தை கொண்டு போய் ஹீல் பண்ணுவோம். கருப்பு இருக்கா? ஒரு வயசான வந்துடுற, அப்புறம் மாங்காய் இலைய வச்சு நம்ம ஹீல் பண்ணுவோம். அந்த மாதிரி மரத்துக்கு வந்து ஹீல் பண்ற உணவு தன்மை இருக்கு. நம்ம எல்லாமே போய் கேட்கலாம். எவ்வளவு எவ்வளவு இந்த மாதிரி உயிரை நீங்க மன்னிக்கிறீங்களோ, கேட்கிறீங்களோ, அவ்வளவு அவ்வளவு நம்ம அன்பு, நம்ம அன்பா இருந்து நமக்கு கொடுப்பாங்க. நீங்க தான் பண்ணணும், சரிங்களா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் சம் பிரேயர். ரிவர் ப்ரே பண்றாங்க. இதெல்லாம் நம்ம ப்ரே பண்ணுவோம். எவ்வளவு எவ்வளவு நீ நன்றி செலுத்துறீங்களோ அவ்வளவு அளவுக்கு நம்ம ரிவர் வந்துட்டு நல்லபடியா ஊறும். எவ்வளவு நல்லது பண்ண நம்ம ரிவர் காவிரி இல்லாம எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. இது உண்மையில எவ்வளவு கஷ்டப்படுறாங்க காவிரி இல்லாம. ஒருத்தர் வராரு, தம்பி எனக்கு ஒரு நூறு ஏக்கர் தம்பி, நான் பத்து ஏக்கர் தான் நான் பண்றேன், எப்படி என்ன பண்றது தெரியாது. அது கூட நம்ம தண்ணி வந்து கிணறுல இருந்து தண்ணி வரும், ஆற்றுல இருந்து வருது, அதுவும் குறைஞ்சி போச்சு. இவ்வளவு பண்றாங்க. ராஜஸ்தான்ல சார் நம்ப மாட்டீங்க, எல்லாமே எடுத்து எடுத்து மழை இல்லாம இந்த ஃபார்மர்லாம் வந்து லோன் எடுத்தனால தற்கொலை பண்ணிட்டாங்க. தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா மேடம்? தற்கொலை பண்றாங்க. இதே மாதிரி பார்லிமெண்ட்ல நம்ம தமிழ் மக்கள் போய் உட்காந்துருந்தாங்க சார், தெரியுமா உங்களுக்கு? ஒரு வயசானவங்க ரொம்ப பேர் உட்காந்தாங்க, தெரியுமா உங்களுக்கு? தெரியாத உங்களுக்கு? தமிழ்நாட்டுல இருந்து இருக்கா இல்லையா சார்? தமிழ்நாட்டுல இருந்து நியூ டெல்லியில போயிட்டு எல்லாமே உட்காந்தாங்க. என்ன கேட்டாங்க? விவசாயி தயவு பண்ணி போய் கேட்டாங்க. லோன் இப்போ எல்லாம் வயசானவங்க சார், எல்லாம் போய் உட்காந்தாங்க. அதை சில பேர் செத்து போயிட்டாங்க, கேள்விப்பட்டேன். வாங்க செத்து போயிட்டாங்க. சரி, யாரை பார்க்க போனாங்க? வந்தாரா? பார்த்தாரா? ஏன்? ம் அதெல்லாம் இல்லை சார். அதாவது அவர் பார்க்கவே இல்லை, யாரும் பார்க்கல சார். சரி சரி, மகா சிவராத்திரிக்கு கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய சிலை சொல்றாங்க. அவர் வந்தாரா? வாய் சார், எல்லாமே ஒண்ணுதான். பெரிய அப்பா அம்மா தான், அப்பா அம்மா தான் பிரைம் மினிஸ்டர். உண்மையில சார். ஆனா எனக்கு இன்னொருத்தர் சார், இந்த நாட்டுல சார் பிரைம் மினிஸ்டர் வந்து நம்பர் டூ லேடி இல்லை சார், லேடி இல்லை சார். மோதிக்கு மனைவி இருக்காங்களா?
இல்ல இல்ல. அம்மா எனக்கு இல்ல சார், அப்பா எனக்கு இந்த நாட்டுக்கு, அம்மா எனக்கு எங்க? அம்மா நான் அன்பு வரும் சார். சொல்லுங்க சார். அப்பானா அடி இப்படி நான் பண்ண மாட்டேன் போடா அப்படின்னு சொல்லுது. அம்மா இல்லப்பா பாப்பா எனக்கு இல்ல சார், இல்லவே இல்ல சார். இது முன்னுக்கு யாரு சார்? மன்மோகன் சிங். உங்க வாய்ப்பு பார்த்துருக்கீங்களா? இல்ல. அது முன்னுக்கு அது முன்னுக்கு யாரு? வாஜ்பாய். உங்களுக்கு பார்த்துருக்கீங்களா? இல்ல. அவங்க இல்ல. நல்லா திங்க் பண்ணுங்க, திங்க் பண்ணுங்க. பொம்பளை இல்லையே. அது முன்னுக்கு இல்ல சங்கர் சார். அது முன்னுக்கு இந்திரா காந்தி. ஆமா எனக்கு இல்ல. நல்லா பாருங்க, எனக்கு இல்ல சார். அமெரிக்கன்காரன் அவ பக்கத்துல நிப்பா. First lady. I am the first of America. This is my first lady. அவன் போவான் சார். அவங்க அன்பு காட்டுவான். உண்மையில மேடம் அவங்க அந்த மாதிரி இந்த நாட்டுல அந்த எனர்ஜி இல்லை சார். அணைக்கிற எனர்ஜி இல்லை சார். அப்பா இந்த அம்மா எனக்கு இல்லை சார். அந்த அணைக்கிற எனர்ஜி வேணும். அவன் என்ன பண்ணிருக்கோம்? ஒன்னே இல்லை sir. Just half an hour என்ன பண்ணிருக்கோம்? போயிட்டு எல்லாமாக என் வீட்டுல வெயிட் பண்ணணும். இது கூட போக தேவையில்லை சார். ஒரு வண்டி எனக்கு எல்லாரும் ஏத்தி வந்து கொண்டு போயிட்டு நான் மீட் பண்ணா ஃப்ரீ சாப்பாடு போடுறேன். எவ்வளவு சார் வரப்போகுது? இந்தியா சார். ஒரு நாற்பது பேர் ஒரு சாப்பாடு வாங்கி நீ சும்மா போய் தலை காட்டி என்ன பண்றீங்கன்னு கேட்கல. டேய் பிரைம் மினிஸ்டர் வாடா, வாடா, உட்காரு. ஏன் ஏன் வா கத்தப்படுறாங்க? என்ன பண்ற? ஒரு வார்த்தை போய் பண்ணு, இவ சக்சஸ். ஆமா சார், அது பண்ண முடியலையே. அங்கேயே வர்றது கோயம்புத்தூர் சார். ஒரு சாமியாரும் ஒரு இது பார்க்கறது சார். இதெல்லாம் தப்புன்னு யாருக்கும் தெரியல சார். என்ன தெரியல சார்? எல்லாம் தப்பு. ஒண்ணு நீ கோயம்புத்தூர் சாப்பாடு சாப்பாடு பண்ணணும், நேற்று மூணு சாப்பாடு எது சாப்பாடு பண்ணீங்க? என்ன சார் சாப்பிடுறீங்க? யார் பாம்பு போடுறீங்களா? யார் பாம்பு போட்டிருக்கா? யார் பாம்பு போட்டிருக்கா? யார் யார் பாம்பு போட்டிருக்கா? யார் பாம்பு போட்டிருக்கா? யார் பாம்பு போடுறியா? ஆமா சார், பாம்பு போட்டுருப்பாங்க சார். பாம்பு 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 போட்டுருப்பாங்க. யார் போட்டிருக்க பாம்பு பாம்பு? ஆமா, என்ன சொல்லுங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை சார். அது உங்க இஷ்டம். நீ பாம்பு போடுங்க, மயில் போடுங்க, உங்க இஷ்டம். ஆனா சார், இந்த கூட ஒரு பாம்பு போடுறதுன்னா சார் சார் இந்த கூட ஒரு பாம்பு போடுங்க சார், என்ன சார்? தாந்திரிக். அண்டர்ஸ்டாண்ட் சார்? இது என்ன சார்? தாந்திரிக். தாந்திரிக். பாம்பு என்ன சார்? தாந்திரிக். மந்திரம் பாம்பு சார். எல்லாம் அப்படியே ஓகே, இந்த மாதிரி சார் அதுவும் அதே மாதிரி நம்ம என்ன பண்ணோம், அந்த காலத்துல எல்லாரும் பண்ணிடுவோம்.
அது சொல்லுங்கள்.
இந்த மிருகத்தை வந்து ப்ரொடெக்ஷன் பண்ணாங்க, nature தான் பண்ணிடுவோம்.
சொல்லுங்கள் சார்.
ஆனா நம்ம தமிழ் சமுதாயம் தான் இது பண்றது, வேற சமுதாயம் பண்ணவே இல்லை சார்.
ஓகே சார், நாளைக்கு வாங்க சார், கிளாஸ் வாங்க சார். நாளைக்கு கிளாஸ் வாங்க சார், பதினொன்று
சீனா எல்லாமே தின்னுவான். சீனா பாம்புல இருந்து தின்னுவான் சீனா. இந்தோனேஷியா சார் குதிரை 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 எடுத்துக்கு சார், ஆளை கொண்டு போறது. குதிரை வயசாச்சு என்ன பண்ணுவாங்க சார்? வெட்டிடுவாங்க. சரியா போச்சு. அந்த நம்ம ஊர்ல குதிரைனா ஒரு மதிப்பு. அவன் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார். குதிரை வயசாச்சா ஓகே சாப்பிட்றேன் சரியா போச்சு. அந்த மாதிரி சார் நம்ம நம்ம சார் வந்து சவுத் இந்தியா வந்து எல்லாமே போப்பாங்க பேர் வச்சு ஒரு நன்றி கடை வந்து அந்த மிருகத்தை சொல்லணும். It's good. அதனாலதான் தமிழ்நாட்டுல வந்து நம்ம வந்து ஆடு சொல்ல மாட்டோம். இதே மாதிரி நேபாள வந்து சார் இது தின்னுவான். என்ன மேடம் எது தின்னுவான் நேபாள? எருமை தின்னுவான். நான் போனேன் ரெஸ்டாரண்ட் போனேன் சார், நான் போயிருக்கேன். நான் சாப்பிட்டுருக்கேன். ஒருத்தன் வந்து கேட்டா இது புதுசு புதுசா வருது, புதுசு புதுசா வருது. நான் கேட்டேன் என்னடா அது? Oh, the one buffalo meat. Buffalo meat is vegetarian food, but buffalo meat. ஆமா சார், உண்மையா தான் சொன்னேன், பஃபலோ மீட். ஸோ நான் உட்காந்தேன், நான் கேட்டேன், ஏன்டா ஏன்டா பஃபலோ சாப்பிடுறீங்க? உங்களுக்கு தெரியாது, இந்த ஊர்ல சார் மாடு, ஒரு மாடு என்ன கொன்னா பத்து வருஷம் ஜெயில். நேபாள வந்துட்டு ஒரு மாடு கொன்னு நீங்க மாடை கொன்னீங்க, உங்களுக்கு பத்து வருஷம் ஜெயில். ஓகே, எருமை ஏன் சாப்பிட்டு கேட்டாங்க. மாடு வந்து சிவனோட அவதாரம் சார். எருமை வந்து மேடம், எருமை வந்து யமன். எருமை சாப்பிட்டா யமன் வர மாட்டாரு. எருமை சாப்பிட்டாங்க எருமை, அதாவது நேபாள் எருமையே இருக்கக்கூடாது. நேபாள எருமை இருக்கக்கூடாது. ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் நவம்பர் மாதம் எருமை அப்படி வெட்டுவானுங்க. அண்ணா அண்ணா வெட்டுவாங்க, எல்லாம் கட்டி வெட்டுவாங்க எருமை. தெரியுமா உங்களுக்கு சார்? டூ தௌசண்ட் பிப்டீன் அப்படி எருமை வெட்டினாங்க சார். நான் உட்கார எனக்கு ஏறிடுச்சு. அந்த அந்த பஃபலோட கிங் கூப்பிட்டேன். யார் சார்? பஃபலோட கிங் எம்மா கதைங்க சார். நீ ஒரு கதை போட்டு ஏமா எல்லாம் நீங்களே ஒரு கதை போட்டு அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை சார். பஃபலோட கிங்க கூப்பிட்டேன். Nature beings of buffalo கூப்பிட்டேன். ஏன் உன் ஜாதி அந்த மாதிரி மட்டம் தட்டுறாங்க, நீ அதுக்கு என்ன பண்ற? எல்லாம் எருமை எருமை கூப்பிடுறாங்க, டேய் எருமைன்னு கூப்பிடுறாங்க, உன் ஜாதி அவ்வளோ மட்டம் தட்டுறாங்க, ஏன் என்ன பண்றேன்னு பேசுறேன் சார். ஓகே, நீ போய் நீ பண்றது பண்ணு, நான் சப்போர்ட் பண்றேன். போனாங்க சார். போயிட்டு ஜனவரி மாசம் அங்க எர்த்குவேக். நவம்பர்ல வெட்டினாங்க. நான் பேசினேன். ஜனவரி மாசம் ஃபுல்லா earthquake.
அந்த பயம் வந்து சார் அன்னையிலேருந்து எருமை வெட்டுறதை பேன் பண்ணிட்டாங்க. No more killing buffaloes in Erode. No, no, cow cow சாப்பிடுவாங்க. கவு அந்த கவு நோ. அவங்க செத்து போன பத்து வருஷம் ஜெயிலு அந்த ஊர்ல சார். அதனால தான் சார் இயற்கையை வந்து எல்லாம் இன்னைக்கு வந்து லாஃபுல்லி அந்த இயற்கையை யாருமே வெட்டக்கூடாது ஒரு லா பண்ணியாச்சு. அதனால எவ்வளவு எவ்வளவு நீங்க அசிங்க என்னது அசிங்கம் சார் இல்ல தப்பு, ரொம்ப தப்பு இருக்குங்க. பாவங்கள் வேற ரொம்ப பாவம், ரொம்ப கொடூரம், பாவம் கொடூரம் இருக்கு. இந்த மாதிரி கொடூரம் நீங்க பண்ண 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 அந்த Nature Beings அழுந்துட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க சப்போர்ட் இல்லை சார். நீங்க சப்போர்ட் பண்ணும்போது சார் இயற்கை வந்து திருப்பி வரும். மனிதனுக்கு ஒரு பாடம் கற்றுக் கடவுள் தான் சார் இயற்கை. கடவுள் எல்லாருக்கும் உண்டாரு. ஆனா யாரும் கடவுள் போய் கேட்கிறா? யாரும் கேட்கிறா? யாரும் கம்ப்ளைண்ட் பண்றீங்க, ஓ இப்படி கொண்டு பின்னாடி நான் கடவுள் போய் கேட்கறீங்க, கடவுள் யாரும் கேட்கறீங்க. நான் ஒரு கோயில் சார், மலேசியால ஒரு கோயில், இவர் வந்து இருபது வருஷமா பிரசிடென்ட். ஆமாங்க சார், டுவெண்ட்டி இயர்ஸ் பிரசிடென்ட். அந்த ஆள் எல்லாம் பண்றோம், அந்த ஆள் தான் எல்லாமே, அந்த ஆள் அந்த ஆள் அந்த ஆள் அந்த ஆள் தான். நான் போன கோயிலுக்கு அவர் கொஞ்சம் சோசியல் பார்ப்பாரு சார். என்ன பண்ணுவார் சார்? சோசியம் கேட்குறீங்க சார், சோசியம் இப்படி பார்ப்பார். ஆம்பளை கைனா இப்படி வந்து இங்க வந்து பார்ப்பார் சார். பொம்பளை பொம்பளை கையா பொம்பளை கையா இங்க வரைக்கும் பார்ப்பாரு. கொஞ்சம் இருமா, இங்க வரைக்கும் பார்க்கணும். அந்த மாதிரி ஆகாசமான ஆள் தலைவர் ஓ தலைவராச்சே. ஸோ இப்போ பிலீவ் பண்ண அந்த மாதிரி பொண்ணு சில லேடிஸ் தான் கொஞ்சம் டேப்லெட் ஆகும். நான் போய் கடை, ஏய் முருகா என்ன பண்றேன்னு கேட்டேன். What are you doing? முன்னுக்கு நடக்குது இதெல்லாம் உங்களுக்கு உண்மை இல்லையா? அடுத்த election he lost. One year he died. அந்த மாதிரி நம்ம அந்த மாதிரி இயற்கை போய் கேட்கணும், உண்மைகளை கேட்கணும். நம்ம என்ன பண்ண குறையதான் சொல்லி குறைய குறை குறை தான். யாரும் போய் நியாயத்தை கேட்க மாட்டேங்க. நியாயத்தை கேளுங்க, நடக்கும். எல்லாமே போய் ஒரு கோயில் இப்படி இருக்கு, அவன் அப்படி போனான், இவன் எப்படி போனான், அப்படி இதே பண்ணிட்டு இருக்கீங்களா? அவன் என்ன பண்ண கூட பண்ணிட்டு இருக்கான். என்ன பண்ண கூட பண்ணிட்டு இருக்கான். தமிழ்நாட்டு பாலிடிக்ஸ் இவங்கெல்லாம் காசு காசு ஆனா எல்லாம் ஏமாத்துறாங்க. தேசம் அவன் அதை பண்ணிட்டு இருக்கான். என்ன சார் அதான் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க தான் சொல்லிருக்கீங்களா? நீ சப்போர்ட் பண்ணு. என்னப்பா எல்லாம் காசு காசு ஆளுங்க எப்படி பண்ணா அப்படி பண்ண, அதான் மாறுங்க. இவன் இனிமே காசு அடிக்க கூடாது, இது என்னச்சும் பண்ணணும், நடவடிக்கை எடுக்கணும்னு கேளுங்க, நடக்கும். சேஞ்ச் பண்ணுங்க. சரியா? அதே மாதிரி இந்த மாதிரி கோஷி நம்ம நாகதேவி அப்புறம் இது, அப்புறம் கருடன், இதெல்லாம் வந்து நம்ம சமுதாயம் இருக்கு சார். இருந்தாலும் இன்னும் பெரிய ப்ரொடெக்ஷன் இருக்கு. அந்த புக்கு ஏற்றி இருக்குதா it comes stronger stronger. Next. Sir, நார்த் இந்தியால சார், சவுத் இந்தியா நம்ம கிருஷ்ணா கூப்பிட மாட்டோம் சார். அவனும் கிருஷ்ணா, ஹனுமான், ராம கூப்பிடுவேன். ஒரு குழந்தை ரொம்ப குழந்தை எல்லாம் பாப்பா திறந்து பார்ப்பாங்க. அதுல உள்ள ஒரு ஆத்மா இருக்குதா, அது வந்துருக்கும் சார். அது கடவுள் என்ன இருக்கும்? ஒரு ஆத்மா. அதான் சார், அந்த மாதிரி பண்ணிருப்பாங்க. இது அந்த மாதிரி ஏதோ ஒரு அதுக்கு அதுக்கு ஒரு மதிப்பு இருக்குல்ல, அது சாப்பிடக்கூடாது சார். அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஏதோ ஒரு அந்த மாதிரி எல்லாம் வருது. இந்த மாதிரி ஆகாதுங்க சார். ஓசியில் போடுறது இந்த கேரட் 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 யார் இருக்கு சார்? முதல்ல என்னாச்சு? ஒரு கேரட் அதெல்லாம் ஒரு வேற ஒரு மதிப்பு. இந்த மாதிரி எல்லாமே ஒரு ஏதோ ஒரு மீனாட்சி சார், ஏதோ ஒரு மீனாட்சி சார், ஏதோ ஒரு மீனாட்சி சார். விடுங்க சார், ரொம்ப பண்ண போட்டேன் சார். ஏதோ ஒரு மீனாட்சி சார். அதான் உண்மைதானே சார். பைரவர், பைரவர் இதெல்லாம் வந்து ப்ரொடெக்ஷன். ஒரு நாய் போட்டோட ஒரு கல்லுக்குள்ள திங்க் பண்ணுவோம். ஐயோ பைரவர் கோச்சிக்காரு விட்டுரு, அது வந்து ஒரு சாப்பாடு போடுவோம் சார்.
பிரியாணி பண்ண.
அது தெரியாம பண்றாங்க. தெரிஞ்சு போயிடலாம் சார். தெரிஞ்சா போகலாம். இது நான் இது நாய் பிரியாணி யாருக்கு போகலாம் சார். தெரியாம சாப்பிடுறது அது என்ன பண்றது சார்? அவன் ஏமாத்திட்டு சார். இந்த மாதிரி என்னென்னமோ இருக்குது. எங்க ஊர்ல எலிலாம் போடுவாங்க சார். நீங்க வேற, வெளியே யார் தெரிய போகுது? ஆமா சார்.